அன்பு நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த ஆன்மீகம் அறிவியல் நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி. அனைவருக்கும் எல்லா வகையான நலமும் வளமும் கிடைக்க எல்லாம் வல்ல இறையருளை சிந்திக்கின்றேன். இன்றைக்கு ஒரு முக்கியமான ஒரு சிந்தனையை பற்றி, திருக்கோவிலிலே கொடுக்கக்கூடிய பிரசாதத்தை பற்றி நாம் சிந்திக்க போகிறோம். இப்போ திருக்கோவிலுக்கு ஒரு பொருள் போயிருச்சு அப்படின்னாவே அதோட பிர என்கின்ற சொல் சேரும். வீட்டு வெறுமனே சுற்றுனா அதுக்கு பேர் ஆரம்னு பேர், கோவிலை சுற்றுனா அதுக்கு பிரகாரம் அப்படின்னு பேர், வீட்டில் செஞ்சால் அதுக்கு சாதம்னு பேர், அதுவே கோயிலுக்கு போய் விழுந்துச்சுன்னா அதுக்கு பேர் prasadam என்று பெயர். சவம் என்றால் வெளிப்படுவது, விசேஷமான வெளிப்பாடுக்கு பிரசவம் என்று பெயர். அந்த வகையில் prasadam அப்படிங்கிற ஒன்றை நாம் சிந்திக்க போகிறோம். இப்போ சாம்பல் திருக்கோவிலுக்குள் போய் வெளியே வருகிற போது திருநீராக மாறுகிறது, தண்ணீர் திருக்கோவிலுக்குள் போய் வெளியே வருகிற போது தீர்த்தமாக மாறுகிறது. ஆனால் வெளியே இருந்து போகக்கூடிய மனிதன் வெளியே வருகிற போது, திருக்கோவிலிருந்து வெளியே வருகிற போது புனிதனாக வருகிறானா என்பதுதான் கேள்வியாக இருக்கிறது. அந்த prasadam என்கின்ற ஒன்றை நம்ம சிந்திக்கணும். கோவிலுக்கு போனால் பிரசாதத்திற்காக போகிறதா என்று கேட்டால் பிரசாதத்திலே பல சிறப்புகள் உண்டு. ஒவ்வொரு திருக்கோவில்களிலும் ஒவ்வொரு பிரசாதங்கள் பிரசித்தியானவை. இப்போ திருப்பதினா லட்டு, அதே போல் ஸ்ரீரங்கம் அப்படின்னா திருவரங்கத்தில் சில்வரப்பம் என்கின்ற ஒன்று வைகுண்ட ஏகாதசியில் மட்டும்தான் வழங்குவார்கள். பெருமாள் ஆலயங்களில் அக்கா ரெடி சில் என்று ஒன்று. இப்படியெல்லாம் ஒவ்வொன்று சிறப்புகள் இருக்குது. பழனி அப்படின்னா என்ன? பஞ்சாமிரதம் தான் நமக்கு நினைவு வரும். அந்த பஞ்சாமிரதம் வெறுமனே வெறும் ஆன்மீக சாதனமாக கோவிலிலே தரக்கூடிய பிரசாதமாக மட்டும் இல்லாமல் ஒரு மருத்துவ குணமுடைய ஒரு மருந்தாகவும் கூட பயன்படுகிறது. அந்த பஞ்சாமிரதத்தை நம்ம சாப்பிடுகிறோம். அதன் மூலமாக என்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு கேட்டால், உடம்பிலே ஒரு குறிப்பிட்ட அளவிற்கு மேலே வெப்பம் அதிகமாகிற போது அந்த பஞ்சாமிரதத்தை உட்கொண்டால் அது குறைகிறது, அதனுடைய சூடு குறைகிறது. உடம்பிலே எதிர்ப்பு சக்தியை நாம் அதிகரித்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் தினமும் காலை மாலை இரண்டு நேரமும் ஒரு சிட்டிகை அந்த பஞ்சாமிரதத்தை சாப்பிட்டோம் என்று சொன்னால் நமக்கு நோய் எதிர்ப்பு வரும் என்கின்ற செய்தியை மருத்துவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அதனால்தான் பஞ்சாமிரதத்தை குறிப்பாக இந்த வெயில் காலத்திலே சாப்பிடுவது என்பதை வைத்தார்கள். இன்றைக்கும் கூட நீங்கள் பழனியை சுற்றி இருக்கக்கூடிய கொங்கு மக்கள் பகுதிகளை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் பங்குனி மாதத்தை ஒட்டி பழனி மலைக்கு பாத யாத்திரையாக செல்வதும், அங்கே சென்று முருகனை வழிபட்டு விட்டு அங்கே தரக்கூடிய பஞ்சாமிரதத்தை உட்கொள்வதும் அவர்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டுதோறும் செய்வதாக வச்சிருக்கிறாங்க. காரணம், வெயிலின் மூலமாக வரக்கூடிய நோய்களை எதிர்த்து போராட வேண்டும் என்கின்ற ஒரு நோக்கத்துடன் பஞ்சாமிரதத்தை உட்கொள்வது என்பது.
இந்த பஞ்சாமிர்தத்தில் என்னென்னலாம் சேர்க்கிறார்கள் அப்படின்னு கேட்டால், மலை வாழைப்பழம், நாட்டு சர்க்கரை, தேன், கற்கண்டு, முந்திரி, ஏலம் போன்ற உயர்வான பொருட்கள் சேர்க்கப்படுகின்றன. மலைவாழை பழத்திலே நல்ல நாட்டு சர்க்கரையின் மூலமாக செய்யக்கூடிய அந்த பஞ்சாமிர்தமானது 6 மாதத்திற்கெல்லாம் கெடாது என்று சொல்கிறார்கள். இன்றைக்கு தேவஸ்தானமே சிறப்பாக அந்த பஞ்சாமிர்தத்தை வழங்கி கொண்டு இருக்கிறது. இந்த பஞ்சாமிர்தத்தை சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணுறதுனால நம்ம சாப்பிட்றதுனால என்ன சார் நன்மை அப்படின்னு கேட்டால், எல்லாம் வல்ல இறைவனுடைய திருமேனிக்கு அபிஷேகம் பண்ணுறதுக்கு முன்னாடி பஞ்சகவ்யம், அதுக்கு பிறகு திருமஞ்சள், மஞ்சள், அரிசி மாவு, தாமரை பூவை என்னுடைய பொடி, வில்வ இலை பொடி, இதையெல்லாம் விட்டு அந்த இறைவனுடைய திருமேனியாக இருக்கக்கூடிய சிலைகளை சுத்தம் செய்வார்கள். அதற்கு பிறகுதான் பஞ்சாமிர்த அபிஷேகம் செய்வார்கள். ஆக அந்த திருமஞ்சள், மஞ்சள், வில்வ பொடி, தாமரை பொடி, இதனுடைய மருத்துவ குணங்களெல்லாம் நமக்கு வந்து சேர வேண்டும் என்று சொன்னால் அதன் மேலே அபிஷேகத்தை விட்டு எடுக்கிற போது ஒரு சிறப்பு. இதோ நீங்கள் பழனியில் பழனி ஆண்டவருக்கு நவபாஷாணத்தால் செய்யப்பட்ட சிலை என்கிற காரணத்தால் அதன் மீது செய்து எடுக்கக்கூடிய அபிஷேக பொருளானது, அந்த அபிஷேகமானது, பஞ்சாமிர்தமானது நமக்கு பல நன்மைகளை தரும். அது மட்டும் இல்லாமல் அண்மையிலே நான் கண்ட ஒன்று, மொசைக்கு தர ஒரு கோவிலில் போட்டிருக்கு. அங்கே பஞ்சாமிர்தம் கரைக்கிறாங்க, சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணுறாங்க, எல்லாத்துக்கும் விநியோகம் பண்ணுறாங்க. சிலர் வந்து சிந்திடுறாங்க, கையில் கொடுக்குற பஞ்சாமிர்தத்தை கீழே சிந்திட்டாங்க. கீழே கொட்டின உடனே ஒரு நாள் கழித்து அந்த மொசைக்கு தரையை சுத்தம் செய்கிறார் அந்த கோவிலுடைய அர்ச்சகர். அந்த பஞ்சாமிர்தம் விழுந்த இடம் மட்டும் அவ்வளவு வெண்மையாகிவிட்டது. அந்த இடத்துல இருக்கக்கூடிய அழுக்கை பூரா அதை எடுத்து விட்டது. ஆக அழுக்கை போக்குகிற ஒரு மாபெரும் மருத்துவ குணமுடையதுதான் பஞ்சாமிர்தம். அதனால் நாமும் அதை உட்கொள்ளுகிற போது அல்சர் போன்ற நோய்களெல்லாம் வராது என்று நம்முடைய பெரியவர்கள் சொல்லுகிறார்கள். அதிலே முக்கியமான ஒன்று, நீங்கள் கோவில் கும்பாபிஷேகத்தில் 2 கல்லை ஒட்ட வைக்க வேண்டும் என்று சொன்னால் 8 பொருளை சேர்த்து அஷ்டபந்தனம் என்று செய்வார்கள். அதுக்கு எண் வகை மருந்து சாத்துதல், அது அஷ்டபந்தனம் என்று சொல்வார்கள். இதே வெயில் படுகிற இடத்திலே சுவாமியை பிரதிஷ்டை செய்வதாக இருந்தால் திரிபந்தனம் என்கின்ற ஒன்றை செய்வார்கள். அது என்ன திரிபந்தனம் அப்படின்னு கேட்டால், சிமெண்ட், அதனுடன் வாழைப்பழம், அதனுடன் நாட்டு சர்க்கரை, இந்த மூன்றையும் பிசைந்து சரியாக அந்த பந்தனம் அதை சரியாக செய்கிற போது 12 ஆண்டுகளுக்கு கடவுள் சிலை, அந்த திருவுருவச் சிலையை பிரிக்க முடியாது, அவ்வளவு இறுக்கமாக இருக்கும் என்று சொல்கிறார்கள். ஆக கரும்பு சர்க்கரைக்கும் வாழைப்பழத்திற்கும் அவ்வளவு மருத்துவ குணங்கள் இருக்கிறது என்பதை அறிந்துதான் நம்முடைய பெரியவர்கள் திரிபந்தனம் செய்தார்கள். திரிபந்தனத்துடன் இல்லாமல் இந்த பஞ்சாமிர்தம் என்கின்ற ஒன்றை ஒரு குறிப்பிட்ட வழிபாட்டு முறை ஏற்படுத்தி அதை நாம் உட்கொள்ள வேண்டும் என்கின்ற ஒன்றை வைத்தார்கள். பங்குனி மாதத்திலே வரக்கூடிய யுகாதி பண்டிகை என்கின்ற தெலுங்கு வருட பிறப்பு, அந்த தெலுங்கு வருட பிறப்பின் போது தெலுங்கர்கள் என்ன செய்வார்கள்னா, இதே மாதிரி பஞ்சாமிரதத்தை கரைச்சி அதில் வேப்பம்பூ இருக்குது பார்த்தீங்களா, வேம்பு, அந்த வேப்பம்பூவை சரியாக அந்த பங்குனி மாதத்தில் தான் அந்த பூவும் பூக்கும். அந்த பூவை மேலே அழகாக அப்படி தூவி அதை சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணி சாப்பிடுவது என்கின்ற ஒன்றை அவர்கள் வைத்திருக்கிறார்கள். நாம் எப்படி பஞ்சாமிரதத்தில் இருக்கக்கூடிய மருத்துவ குணத்தை எடுத்துக்கொள்கிறோமோ அதனுடன் ஒரு படி மேலே சென்று தெலுங்கர்கள் வேப்பம்பூவையும் உட்கொள்ள வேண்டும் என்கின்ற வகையிலே அதை சாப்பிட்டார்கள். அப்படி நம்முடைய வழிபாட்டிலே இருக்கக்கூடிய ஒவ்வொரு வகையான பிரசாதங்களும் மனதிற்கோடம் இல்லாமல் உடம்புக்கு பல வகையிலே நன்மை தரக்கூடியதாக இருக்கிறது. அதையெல்லாம் தெரிந்துதான் பஞ்சாமிரதத்தை கொடுக்கிற பழக்கம் நம்முடைய முருக ஆலயங்களில் இருந்தது. அந்த பஞ்சாமிரத்தை சாப்பிடுகிற போது எப்படி சாப்பிட வேண்டும் என்று சொன்னால், நம்ம ஒரு கிண்ணத்தில் போட்டு ஸ்பூன் போட்டு சாப்பிட்ற நாகரீகம் அதெல்லாம் தவறு. கையில் உள்ளங்கையில் ஊற்றி நாக்கால் நக்கி தான் சாப்பிடணும் அப்படின்னு சொல்கிறார்கள். காரணம் என்ன அப்படின்னா, இந்த நாக்குக்கு நல்ல ஒரு உடற்பயிற்சி நக்கி உண்பது தானே ஒழிய வேறு எதுவுமே கிடையாது. நம்முடைய உணவுப் பொருட்களே 4 பொருட்கள் இருக்கின்றன. அதை 4 வகையாக சாப்பிடணும். ஒன்று உண்ணுதல், இன்னொன்று பருகுதல், தின்னுதல், நக்குதல் என்று 4 வகையாக. தேன், பாயசம், பஞ்சாமிர்தம் போன்ற மூன்றை மட்டும்தான் நம்மால் அப்படி நாவார சுவைத்து சாப்பிட முடியும். அப்படி சாப்பிட வேண்டும். அப்படி சாப்பிடுவது நாக்கு நல்ல பயிற்சியாக இருக்கிறது. ஆகவே நம்முடைய ஆன்மீகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சாதனங்களும் அறிவியலை உள்ளடக்கியதாக இருக்கிறது என்கின்ற வகையில் இன்றைய தினம் நாம் பஞ்சாமிர்தத்தை பற்றி தெரிந்து கொண்டோம். நாளைய தினம் மற்றொரு செய்தியை சந்திக்க சொல்லி தங்களிடமிருந்து விடைபெறுவது சிவ சதீஷ்குமார். நன்றி, வணக்கம்.